அமைப்பாய் திரள்வோம் என்பது ஒரு பெரிய வேட்கை. ஒரு பேனர் கீழே ஒரு சாதியா அணி திரள்றதுங்கிறது அமைப்பு கிடையாது. அமைப்பாய் திரண்டதாக பொருளாகாது. எவனும் சாதியை சொல்லி 1000 பேரை திரட்ட முடியும், 10,000 பேரை திரட்ட முடியும், 1 லட்சம் பேரை திரட்ட முடியும். அப்புறம் அது கலைஞ்சு போயிடும். அந்த உணர்வு நீர்த்து போகிற பிறகு அது கலைஞ்சு போயிடும். நீ எத்தனை மாற்றங்களை சந்தித்தாலும் நீ உள்வாங்கிக் கொண்ட கொள்கை உன்னை எப்போதும் கனன்று கொண்டே இருக்கிற ஒரு நெருப்பாக வைத்திருக்கும். நான் நினைச்சு பார்க்கிறேன், எனக்குள்ள வந்து வெறும் சாதி அரசியல் பண்ணியிருந்தா எப்போ ஸ்பென் ஃபோர்ஸா மாறி இருப்பேன். ஸ்பென் ஃபோர்ஸ்னா என்கிட்ட இருந்த சக்தி எல்லாம் செலவழிச்சு போச்சு, மேற்கொண்டு பேசுறதுக்கு ஒன்றும் இல்லை, செயல்படுறதுக்கு ஒன்றும் இல்லை, அவ்வளவுதான். ஆனா எனக்குள்ள இன்னும் வந்துகிட்டே இருக்கு, புதிய புதிய செயல் திட்டங்கள் வந்துகிட்டே இருக்கு, புதிய புதிய அரசியல் களத்தை உருவாக்கி கொண்டே இருக்கிறோம். ஏன்? அது உள்வாங்கி கொண்ட அரசியல் அப்படி வேலை செய்யுது. அம்பேத்கரை படிச்சா உன்னை உறங்க விடாது, உன்னை ஓய விடாது, உன்னை செலவாகி போன ஒரு சக்தியாக மாற்றாது. புதிது புதிதாக உனக்குள் ஆற்றல் ஊற்றெடுக்கும், ஆவேசம் பறக்கும். எனக்கு இன்னமும் அந்த 91 92 காலகட்டத்தில் எந்த வேட்கையோடு ஆதிக்க எதிர்ப்புணர்வு இருந்ததோ அந்த வேட்கை எனக்குள்ள இருக்கு, அந்த வெறி எனக்குள்ள இருக்கு, அந்த நெருப்பு எனக்குள்ள இருக்கு. அது அடி வயிற்றில் கனன்று கொண்டே இருக்கிறது, அணைந்து போகவில்லை. அப்படி ஒவ்வொருவருக்கும் இருக்க வேண்டும். எப்போது அது நடக்கும் என்றால் ஒரு அமைப்புக்குள்ளே இணைந்து அதற்கு கட்டுப்பட்டு அந்த அமைப்பு முன்வைக்கக்கூடிய அரசியலை கற்றுக்கொள்ள கற்றுக்கொள்ளத்தான் அது வரும். அவன் கார் வாங்கிட்டான், இவன் கார் வாங்கிட்டான், அவன் வீடு வாங்கிட்டான், நான் வீடு வாங்கல, நான் அந்த வேலை செய்யலை, இந்த வேலை செய்யலை, எனக்கு என்ன லாபம், எனக்கு என்ன பதவி அப்படின்னாக்கா ஒன்றும் பண்ண முடியாது, சண்டை போட்டு கிடக்க வேண்டியதான். அதை தாண்டிய அரசியல் என்பதுதான் முக்கியமானது. இந்த இயக்கத்துக்கு வந்த பிறகு நீ எப்படி முதிர்ச்சி அடைஞ்சிருக்கிற, எப்படி வளர்ச்சி அடைஞ்சிருக்கிற, உன்னுடைய அணுகுமுறையில் என்ன மாற்றம் நிகழ்ந்திருக்கிறது, என்ன பக்குவம் நிகழ்ந்திருக்கிறது, என்லைட்டன் ஆகணும். நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் உன் பேச்சிலும் நடையிலும் ஒரு மாற்றம் தெரியணும், ஒரு லீடர்ஷிப் தெரியணும். விசிகா தலைவர் வராருப்பா, லோக்கல்ல இவர் தான் முக்கியமான பொறுப்பாளர், இவர்கிட்ட போனா நமக்கு நீதி கிடைக்குங்கிற நம்பகத்தன்மை வரணும். இவர்கிட்ட போனா மொட்டை அடிச்சிருவாருன்னு நினைக்கக்கூடாது. யோ விசிகாக்காரன் வராம்பா ஒதுங்குப்பாங்கிற மாதிரி இருக்கக்கூடாது. உன்னை தேடி வீடு தேடி வரணும், கதவை தட்டணும், அண்ணே எனக்கு இப்படி ஒரு பிரச்சனை, நீங்க நினைச்சாதான் முடியும். அந்த நம்பகத்தன்மையை வளர்த்தெடுக்கணும். அதுதான் லீடர்ஷிப். இதை பற்றியே நான் மணிக்கணக்கில் பேசியிருக்கிறேன், நாள் கணக்கில் பேசியிருக்கிறேன். இதெல்லாம் தொகுத்தா பல ஆயிரம் பக்கங்கள் கொண்ட வால்யூம் வால்யூமா போட முடியும். நான் பேசினது அமைப்பாய் திரள வேண்டிய தேவையை உணர்த்தியிருக்கிறேன். ஒரு எல்லையை தொட்டிருக்கிறோம், ஒரு மாநில கட்சியாக அங்கீகாரம் பெற்றிருக்கிறோம். நாம் அதிகாரத்தை நோக்கி நகர வேண்டுமானால் இன்னும் இன்னும் நம்மை மேம்படுத்திக் கொள்ள வேண்டும், செழுமைப்படுத்திக் கொள்ள வேண்டும், வலிமைப்படுத்திக் கொள்ள வேண்டும்.